ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருந்தாரு. அங்க மத்திய அமைச்சர் அமித்ஷாவை மீட் பண்ணி பேசினாரு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு முக்கிய காரணமே நம்ம தளபதி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. சோ எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு பதறி அடிச்சு ஓடுற அளவுக்கு தளபதி அப்படி என்ன பண்ணாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல மறுபடியும் பழைய கூட்டணி உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவை எதிர்த்து அதிமுக அண்ட் பாஜக கூட்டணி அமைச்சாங்க. இதே கூட்டணி மறுபடியும் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. திமுக அண்ட் காங்கிரஸ் கூட்டணியை உடைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே முயற்சி பண்ணாரு. காங்கிரஸ் கட்சி அதிமுக பக்கம் கொண்டு வர்றதுக்கு நிறைய வேலை பார்த்தாரு. ஆனா காங்கிரஸ் கட்சி திமுகவை விட்டு வரமாட்டோம் அப்படின்ட்டு ஒத்த கால்ல நின்னுகிட்டு இருக்காங்க. சரி, இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அடுத்த கட்டமா எடப்பாடி பழனிசாமி தளபதி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா தமிழக வெற்றி கழகம் அண்ட் அதிமுக இடையே நடந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் எங்களோட கட்சிக்கு வேலைக்கு ஆகாது, அவங்க வைக்கிற கோரிக்கைகளை அதிமுகவால ஏத்துக்கவே முடியாது. அதாவது தமிழக வெற்றி கழகம் நூத்தி பதினேழு சீட்டு கேட்கறாங்க, அது மட்டும் இல்லாம ரெண்டரை வருஷம் சிஎம் பதவியை கேட்கறாங்க. சோ இவங்க வைக்கிற கோரிக்கைகள் எங்களுக்கு ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி அதிமுக சொல்லிட்டாங்களாம். ஆனா இந்த சம்பவம் உண்மையாலுமே நடந்திருந்தது அப்படின்னா தளபதிக்கு பயங்கரமான துணிச்சல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய கட்சி கிட்ட பாதிக்கு பாதி சீட்டு கேட்டது உண்மையாலுமே தளபதிக்கு துணிச்சல் அப்படின்னு தான் சொல்லணும். சோ எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே நம்பி இருந்தாரு தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனா தளபதி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு எடப்பாடிக்கு தலையே சுத்திருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இனிமேலும் தமிழக வெற்றி கழகத்தை நம்பிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, டெல்லிக்கு உடனே டிக்கெட்டை போடுறா அப்படின்ட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை மீட் பண்ணி பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. சோ எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனதுக்கு முக்கிய காரணமே தளபதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.